ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னா இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறது அப்படிங்கிற யோசனை தாங்க நம்ம லேடிஸ்க்கு எல்லாருக்கும் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எனக்கும் இன்றைக்கி யோசனை வந்துச்சு. யோசனை வந்த மாத்திரமா களி கிளறிடலாம், கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகி களி தான் கிளறியிருக்கேன். அதுக்கு கூட சைட் டிஷ் எல்லாம் என்ன வச்சுருக்கேன், இப்போ சரசம்மா வீட்டு சத்தான சமையல் என்னன்னு பார்த்துடலாங்க. நம்ம சமைக்கிற உணவுகள்லாம் இந்த மாதிரி நேர்த்தியாக எல்லா பாத்திரத்துலையும் எடுத்து வைக்கணுங்க. அப்போ தான் பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட தோணும். இப்போ எங்கள் வீட்டு சமையல் முடித்து எல்லாமே டேபிளுக்கு வந்துருச்சுங்க. ராகி களி ஊற்றி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பருப்பு குழம்பே பண்ணிட்டேங்க. தட்டைப்பருப்பு போட்டு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் செலவு ரசம் வச்சாச்சுங்க. ஒயிட் ரைஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன். வாழைத்தண்டு பொரியல், அப்புறம் ஒரு பாகற்காய் பிரட்டல் வச்சுருக்கேங்க. அப்புறம் ராகி களிக்கு மோர், தயிர் எல்லாமே இருக்குது. கூடவே நெல்லிக்காய் தொக்கு இருக்குங்க. ஊறுகாய் தொக்கு இந்த மாதிரி ராகி களிக்கு மோருக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் எங்கள் வீட்டில் ரெகுலராகவே வந்து சின்ன வெங்காயம் கடிச்சுக்குவோங்க. சரசம்மா வீட்டு சத்தான சமையல் இதுதான். அதுவும் முதல் நாள் செய்கிற ராகி களி மீதி இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் உருட்டி போட்டு வச்சுட்டுங்க. மறுநாள் மோர் ஊற்றி வெங்காயம் கடித்து சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே தனிங்க. இப்போது ஒயிட் ரைஸும் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குங்க. இனிமேல் தான் நான் வடிக்கணும். ரசத்துக்கு கொஞ்சம் உதிரி உதிராக வடித்த சாதமும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அதுவும் இந்த மாதிரி ராகி களியெல்லாம் செய்யும்போது கடலை சட்னி அரைச்சி தொட்டுக்கணுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கொள்ளு குழம்பு, கூட்டு சாறு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பாப்பாவுக்கும் ஸ்கூலுக்கு கொடுக்கணும் ஒயிட் ரைஸ்க்கு அப்படிங்கிறதால பருப்பு குழம்பு பண்ணிட்டோங்க. அப்புறம் தயிருக்கு ராகி களி போட்டுக்குவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இதுதாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.